உணவு தயாரா இருக்குது. அண்ணன் வந்து அடுப்பில்லா சமையல் அதை வந்து தயாரிச்சிருக்கிறாரு அண்ணன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுந்தர். ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கம் அதுல வந்து நிர்வாகியா இருக்கேன். நாங்க பொதுவா வந்து இப்ப ஐயா சொன்ன மாதிரி நீங்க எல்லாம் இயற்கை வேளாண்மை செய்றீங்க. அந்த இயற்கை வேளாண்மையில் விளைஞ்சு வர்ற பொருள்களை இயற்கையா மருத்துவ சம்பந்தமோடு சேர்ந்து சாப்பிடணும், நான் நம்ம உடம்புக்கு நல்லது செய்யணும், நம்ம உடம்பு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் வந்து விழிப்புணர்வா செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். 1982ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு 43 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். இதுல ஒரு ஒரு மாதமும் மீட்டிங் போடுறோம், ரெண்டாவது சென்ட் மீட்டிங் போடுறோம். ஒரு ஒரு வருஷமும் 7 நாள் அங்கேயே தங்க வச்சு சாப்பாடு போட்டு பயிற்சி சொல்லி, அதாவது கல்வியா சொல்லி கொடுக்குறோம். இந்த பயிற்சி எல்லாம், இந்த செய்முறை பயிற்சி, இந்த உணவை எப்படி சாப்பிடணும், அது மாதிரி மண்ணு தண்ணி காத்து நம்ம உடம்புக்கு எப்படி நல்லது செய்யுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்கள வந்து ஊக்குவிச்சு அவங்களை இதை ஈடுபட வச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு ஒரு இந்த மாதிரி தன்னார்வலரா கூப்பிடுற இடத்தெல்லாம் போய் எங்களாலான சேவையை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு இந்த சுவையான சாப்பாடு செஞ்சு கொடுக்கிறோம். No oil, no boil, no flame, no fame அப்படிங்கிற மெத்தட்ல இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து முளை கட்டிய 2 வகை தானியம், கடலை, நிலக்கடலையும் பயரையும் முளை கட்டி உங்களுக்கு தானியமா மென்னு சாப்பிடறதுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்தது நம்ம இந்த 4 பல்லு இருக்கு பாருங்க, அந்த 4 பல்லு ரொம்பவே யூஸ் பண்ண மாட்டோம். முன்னாடி உள்ள 4 பல்ல, அந்த 4 பல்ல யூஸ் பண்ற மாதிரி 2 3 5 வகை பதார்த்தம் வச்சிருக்கோம். அப்படியே கேரட்டு, புடலங்காய், சவுச்சவு, தேங்காய் கீத்து இதெல்லாம் வச்சிருக்கோம். அதெல்லாம் நீங்க கடிச்சு 4 பல்லால கடிச்சு கடவா பல்லு கொண்டு போய் அரைச்சி மென்னு கூழாக்கி சாப்பிடும்போது 100க்கு 100 சத்து, அந்த சக்தி அதுல இருந்து கிடைச்சு உங்க உங்களுக்கு உடம்புக்கு சக்தி நல்லா கிடைக்கும். அது மாதிரி எல்லா காய்கறியும் கலந்து கூட்டு கலவையாக்கி அதை வந்து பசுங்கலவைங்கிறதுல கொடுத்துருக்கோம். அதுல எல்லாத்தையும் உங்களுக்கு உப்பு, தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா நம்ம சாப்பிடக்கூடிய அளவுக்கு பதார்த்தமா மாத்தி கொடுத்துருக்கோம். அதையும் நீங்க சாப்பிட்டு பயனடைங்க. அது மாதிரி வெறும் காய்கறி மட்டும் சாப்பிட்டா என்னத்து நமக்கு வயிறு நிறையும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக அவுல்ல ஒரு 3 வகை உணவு செஞ்சிருக்கோம். அவுல்ல இனிப்பு அவுல், கொத்தமல்லி கார அவுல், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சட்னி, அதுக்கப்புறம் வந்து தயிர் அவுல், அந்த தயிர் அவுல் தொட்டுக்கிறதுக்கு பீட்ரூட் ஊறுகாய், எல்லாமே அடுப்புல ஏத்தாம உங்களுக்கு பக்குவம் பண்ணி உங்களுக்கு சாப்பிட கொடுத்துருக்கோம். நீங்க அதெல்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நீங்க தான் வந்து வழி வகுத்தீங்க. எப்படி நீங்க இயற்கை வேளாண்மைக்கு கஷ்டப்பட்டு செய்றீங்களோ அது மாதிரி இயற்கை உணவையும் இது மாதிரி கத்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு ஆரோக்கியமா இருக்கவும் ஆனந்தமா இருக்கவும் செயல்பட வேண்டியதா கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கட்டாயம் டாக்டர் வந்து எங்களோட இந்த இயற்கை மருத்துவத்தை தலைவராக இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து அடுத்த உறுப்பினரை செயற்குழு உறுப்பினர் வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க தான் நாங்க கும்பகோணத்திலேருந்து நானே என் மனைவி இதுல ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்க, அவங்களும் வந்திருக்காங்க. நானும் என் மனைவியும், அப்புறம் எனக்கு உதவி புரிவதற்காக அசோக்குமார் நண்பரும் இளங்கோவன்க நண்பரும் வந்து இந்த இயற்கை உணவை உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை எங்கள்கிட்ட சொல்லுங்க. குறை இருந்தால் சொல்லுங்க, நிறை இருந்தாலும் சொல்லுங்க.
அவசரமா சாப்பிடாம பொறுமையா மென்னு மென்னு சாப்பிடணும். அது முக்கியமான ஒரு கான்செப்ட் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு. அதுபடி நீங்க வந்து சாப்பிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். விவசாயத்தை பத்தி ஒரு கருத்தரங்கம் நடக்குது. இதுல வந்து இளைஞன் சொல்லும் போது, சாப்பாடு சொல்லும் போது நான் சொல்லியிருந்தேன், ஆடுதுறையில இயற்கை மருத்துவ சங்கம் இருக்கு. அதுல வந்து அடுப்பில்லாத சமையல், எண்ணெயும் கிடையாது, அடுப்பு கிடையாது, வறுக்கிறது பொறுக்கிறது பொறிக்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா அது மிகச்சிறந்த ஒரு சுவையோட அந்த உணவுல உள்ள சத்து கெட்டு போகாம இயற்கையா அப்படியே நம்ம உடம்புல சேர்ற அளவுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆடுதுறையில எங்களுக்கு பெரிய ஒரு டீம் இருக்கு, ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கம். அங்க நடக்கிற ஒவ்வொரு மீட்டிங்லையும் இதே மாதிரிதான் உணவு பரிமாறுவோம். அடுப்புல ஏத்தாத சமைக்காத உணவு.